பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி 19. கால்நடை போற்றுதும். 1000 மைல் பயணமும் ஒரு முதல் அடியில தான் ஆரம்பமாகுதுன்ற அற்புதமான தத்துவத்தை சொன்னவர் யார் தெரியுமா? லாவோட்ஸ். ஹிரோடட்டஸ் கேம்பிசில் என்ற பாரசீக மன்னனோட காளை வதத்தை பற்றி உருக்கமாக எழுதியிருக்காரு. எகிப்தை வெற்றி பெற்றதும் இவங்களோட புனித காலை ஏபிஸை தொடையில ஈட்டியால குத்தி கொன்று விடுவான். பிறகு கோபமுற்ற தேவர்கள்லாம் அவனை புத்தி சுவாதீனமற்றவனா மாற்றிடுவாங்க. அவன் தன் சகோதரன், சகோதரி, விசுவாசமான வேலைக்காரங்க எல்லாரையுமே கொன்னுடுவான். அவன் எதேச்சியா தன் வாளை கொண்டே தன் தொடையை கீறிக்கிட்டு இறந்துடுவான். அந்த காலத்துல செல்வம்னா கால்நடை தான். அதனால தான் கடவுள் பைபிள்ல ஜோபை பரிசோதிக்க முதல் கட்டமா அவன் கால்நடைகளை சாகடிப்பாரு. பியூனாரி என்ற பணத்தை குறிக்கிற மூலச்சொல்லுக்கு வீட்டு விலங்குகள்னு பொருளாம். தமிழ்லையும் மாடுனா செல்வம், ஆங்கிலத்துல கேட்டில்னா சொத்து, பிரெஞ்சு மூலத்துல அசையும் சொத்து. நாஸ் புனவியல்ல அவுதும்பாலான்ற பசு பனிக்கட்டியிலிருந்து உருவாக்கப்பட்டதாகவும் அது தாகத்தின் காரணமா உறைந்த பனியை நக்கிய போது முதல் மனிதன் தோன்றியதாகவும் கதை இருக்கு. தமிழ் இலக்கியத்துல காளை அடக்கிறது வீரத்துக்கும் விவாகத்திற்குமான விஷயமா இருந்துச்சு. இந்தியர்கள் இறந்தவர்களோட ஆன்மா அமைதியடைய பசுவை தானமா கொடுக்கறதும் சடங்குகள்ல கோமியத்தை உபயோகிப்பதும் நமக்கு தெரிந்த செய்தி. பசுக்களோட கொழுப்பை துப்பாக்கி துருப்பிடிக்காமல் இருக்க பயன்படுத்தியதும் சிப்பாய் கழகத்திற்கு காரணம்னு வரலாறு பதிவு செய்து. காரணம் நான் நம்பிக்கை. இந்து மதத்துல பசுவுக்கு தாய்க்கு இணையா மரியாதை தரணும். கிருஷ்ணர் பசுக்களை மேய்க்கிறவர், கிறிஸ்து ஆடுகளின் மேய்ப்பர். கிருஷ்ணருக்கு கோவிந்தா, கோபாலா என்னெல்லாம் பெயர். பசுக்களின் மீது கல்லடி கூட படாம பாத்துக்கிறவங்களும் வெள்ளிக்கிழமை பசு வழிபாடு செய்கிறவங்களும் இன்னைக்கும் உண்டு. கேரளா, மேற்கு வங்கத்தை தவிர இதர மாநிலங்களில் பசுவதை தடை செய்யப்பட்டிருக்கு. நீர் எருமைகள் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்திய துணைக்கண்டத்தில் உபயோகப்படுத்தப்பட்டனன்னு சிந்து சமவெளி நாகரிக சான்றுகள்லாம் குறிப்பிடுது. 1000 ஆண்டுகளுக்கு பிறகு சீனால தனியாக இதை வீட்டுடைமையாக்கப்பட்டது தெரிய வருது. எகிப்து நாட்டில் ஃபெரோஸ் காலம் வரை எருமைகளை யாருக்கு தெரியாது. அரேபியர்கள் 9ஆம் நூற்றாண்டின் பொழுது இந்தியாவிலேருந்து ஈரான், ஈராக் வழியாக எகிப்து நாட்டுக்கு அதை எடுத்துக்கிட்டு போனாங்க. புனித சிலுவை போர்லேருந்து திரும்பிய வீரர்கள் அதை அங்கிருந்து ஐரோப்பாக்கு எடுத்துகிட்டு போனாங்க. பிறகு சிறிது சிறிதாக அது ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா போன்ற இடங்களுக்கு பரவுச்சு. 8ஆம் ஹென்ரியோட சகோதரர் கான்வெல் இங்கிலாந்துக்கு எருமைகளை கொண்டுகிட்டு போனார். ஆனால் அதால் அந்த குளிரில் தாக்கு பிடிக்க முடியல. லத்தீன் அமெரிக்காவில் 20 நாடுகளுக்கும் மேலாக எருமைகள் இறக்குமதியாகியிருக்கு. பிரேசில் நாட்டில் தான் இவை அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. நீர் எருமைகளை பற்றியும் நிறைய புனைவுகள்லாம் இருக்குது. லாவோட்ஸு சீனத்தை விட்டு வெளியேறும் பொழுது அதன் மீது ஏறி பயணம் செய்ததா சொல்லப்படுது. லாவோட்ஸ் கன்ஃபூஷியஸ் காலத்தில் வாழ்ந்தவர். அவரை விட வயதில் மூத்தவர். 1000 மைல் பயணமும் ஒரு முதல் அடியில தான் ஆரம்பமாகுதுன்ற அற்புதமான தத்துவத்தை இவர் தான் சொன்னார்.
A journey of 1000 miles begins with a single step. இதை விட சுருக்கமாக சுய முன்னேற்ற கருத்தை கூற முடியாது. நம் ஊரில் யமனுக்கு வாகனம் எருமை தான். பிலிப்பைன்ஸ் நாட்டில் எருமையோட மாற்று உருவாக்கம் தேசிய சின்னம். வியட்நாம் நாட்டில் ஏழைகளுக்கு எருமைகள் முக்கியமான ஒரு உணவு. அங்கே அதை குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக கருதுறாங்க. வியட்நாமில் நடந்த 22வது தென்கிழக்கு ஆசிய விளையாட்டு போட்டியில் தங்க எருமையே சின்னமாக இருந்துச்சு. புத்தர் நீர் எருமைகளை மேய்த்த சுவாதி என்கிற தாழ்த்தப்பட்ட சிறுவனோடு உணவருந்தியதா திஹ்நாட் ஹான் குறிப்பிடுகிறார். நீலகிரி தோடர்களுக்கு எருமைகள் அவர்கள் வளர்க்கும் அருமைகள். இங்கிலாந்து ராணி வர செய்தியை கேள்விப்பட்டு அவர் எத்தனை எருமைகளுக்கு சொந்தக்காரன்னு விசாரிச்சாங்களாம். இன்னைக்கு எருமைகளோட எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருச்சு. கலப்பின பசுக்களின் ஆக்கிரமிப்பில் எருமைகள் புறக்கணிக்கப்பட்டு விட்டது. எருமைகளுக்கு புனிதத்தன்மை குத்தப்படாத காரணமும் சேர்ந்துக்குச்சு. எருமைகளையும் அழிவிலிருந்து மீட்கணுன்ற விழிப்புணர்வும் ஒரு பக்கம் வலுத்துட்டு வருது. செம்மறி ஆடுகள் தான் நாய்களுக்கு பிறகு வளர்ப்பு மிருகமாக்கப்பட்டது. இது மெசபடோமியால தான் முதல்ல வளர்ப்பு மிருகமாக இருக்கணும்ன்ட்டு தொல்லியல் தகவல்லாம் தெரிவிக்கிறது. இன்னைக்கு இருக்கிற ஈரான், ஈராக் நாடுகளில் தான் இது முதல்ல வளர்க்க ஆரம்பிச்சாங்க. 11,000 ஆண்டுகளுக்கு முன்பே இதை அவங்க வளர்க்க ஆரம்பிச்சாங்க. வறட்சி பகுதிகளில் இதை அதிகமாக வளர்த்தாங்க. ஆசிய கண்டத்தில் தான் 50% இது இருக்குது. முதல்ல இதை மாமிசத்திற்காகவும் பாலுக்காகவும் தோலுக்காகவும் அதிகமாக பயன்படுத்தினாங்க. பிறகு இது மேற்கு ஆசியாவில் பரவ ஆரம்பிச்சுது. ஆரம்ப காலத்தில் இருந்த செம்மறிகளின் ரோமத்தை இப்போ இருக்கிற ரகங்கள்லேருந்து பிரித்தெடுப்பதை போல செய்ய முடியாது. கைகளால் தான் பிடுங்கணும். ஆப்பிரிக்க கண்டத்துக்கு விரைவிலேயே இது பரவுச்சு. சினாய் மூலமாக எகிப்து நாட்டில் இது பரவிய போது விவசாயத்துக்கு பேருதவியாக இருந்துச்சு. இதை காப்பாத்துறதுக்காக விஷ கழுத்துப்பட்டையை மாட்டி விட்டனர். அவற்றை கவ்வ வருகிற விலங்குகள் கழுத்தை கடிக்கும் பொழுது விஷம் பரவி இறந்துடும். தென்மேற்கு ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு இது பரவ தொடங்குச்சு. ரோமாபுரியில பெருமளவு செம்மறிகள் வளர்க்கப்பட்டதை பற்றி பிளைனி எழுதுறாரு. ரோமானியர்கள் இங்கிலாந்தை ஆக்கிரமிச்சப்போ செம்மறி அங்கிருந்து ஸ்பெயின் நாட்டுக்கு பரவுச்சு. செம்மறிகளின் மூலமா ஸ்பெயின் நாட்டு மக்கள் செல்வாக்கு பெற்றாங்க. கம்பளியில கிடைச்ச பணம் தான் அவங்க புதிய கண்டங்களை கண்டுபிடிக்க கடற்பயணங்களை மேற்கொள்ள வழிவகுத்தது. மெரினோ என்கிற புதிய ரகம் உருவாச்சு. நகரத்திற்கு சொந்தமான மேய்ச்சல் தலங்கள்ல அதை வளர்க்கறதுக்கு அரசு முழு உரிமை கொடுத்துச்சு. மெரினோ ரகங்களை ஏற்றுமதி செய்யக்கூட ஸ்பெயின் நாட்டில் தடை சட்டம் இருந்தது. அதற்கு பிறகு நெப்போலியன் படையெடுப்பால் இது பிரெஞ்சு நாட்டுக்கு வந்தது. கொலம்பஸ் தன்னோட பயணத்தின் பொழுது கொண்டு போன ஒரு விலங்கு செம்மறி. அவர் 1493 வட அமெரிக்காவுக்கு போனப்போ செம்மறிகளையும் எடுத்துக்கிட்டு போனாரு. மறுபடியும் செம்மறி வட அமெரிக்காவுக்கு எடுத்து செல்லப்பட்டன. ஆனால் அப்போ ஏற்பட்ட பஞ்சத்தின் காரணமாக அத்தனை செம்மறிகளும் பஞ்சத்தை தீர்க்க பயன்படுத்தப்பட்டது. பசின்னு வந்துட்ட பிறகு மனிதன் எதையும் விட்டு வைக்கிறதில்ல. ஆஸ்திரேலியாவுக்கு முதல்ல 1788ஆம் ஆண்டு தான் 20 ஆடுகள் எடுத்து செல்லப்பட்டது. பிறகு 30 செம்மறிகள் கல்கத்தால இருந்து கொண்டு செல்லப்பட்டது. ஆடுகளில் இன்று 300க்கும் மேற்பட்ட ரகங்கள்லாம் இருக்கு. யூப்ரட்டிஸ் நதிக்கரையோரம் சிந்து சமவெளியிலும் இது முதல்ல வளர்க்கப்பட்டிருக்கலான்னு தொல்லியல் தகவல்கள்லாம் குறிப்பிடுது.
நாஸ் புனவியல்ல இடியின் கடவுள் ஆடுகள் இழுக்கிற தேரில் பயணம் செய்ததாகவும், இரவில் ஒரு இடத்துல தங்கும் பொழுது அவற்றின் மாமிச சாப்பிடதாகவும், பத்திரமா பாதுகாக்கப்பட்ட எலும்புகளிலிருந்து மறுபடியும் இது உயிர் தழுவதாகவும் கூறப்படுது. ஒரு முறை ஆட்டின் எலும்பை ஒரு விவசாயியின் மகன் உறிஞ்சி விட்டதாகவும், அதனால அந்த ஆட்டிற்கு பதிலாக அந்த விவசாயியின் மகன் தேரை இழுக்க நேர்ந்ததாகவும் கூறுவாங்க. நம்ம ஊரில் கூட மேஷம் என்பது ஒரு ஜோதிட சின்னம். சீன காலண்டர்லும் ஆடு உண்டு. கிரேக்க கடவுள் பானிற்கு மேல் பகுதி மனித உருவமும் கொம்புகளும் கீழ்ப்பகுதியில் ஆட்டு உடலும் இருப்பதா ஐதீகம். பைபிளில் பலமுறை ஆடுகளை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யூதர்கள் ஆட்டை சுத்தமான பிராணியாக கருதி விருந்தினர் வரும்பொழுது ஆட்டிறைச்சி விருந்து தருவாங்க. பலரும் செய்த பாவங்களுக்கு விசேஷமான நாளில் ஒரு ஆட்டை கொண்டு வந்து அப்பாவங்களை அதன் மேலே சுமத்தி அதை வெட்டி பலிகடா ஆக்குறது யூதர்களோட வழக்கம். அந்த நடைமுறையிலிருந்து தான் பலிகடா ஆக்குவது என்ற சொற்றொடரே பயன்பாட்டுக்கு வந்தது. இன்னைக்கு கூட எந்த தவறும் செய்யாமல் பலிகடா ஆக்கப்படுபவர்கள் பல பேர். அடுத்தவர்கள் தப்புக்கு தோப்பு கரணம் போடுவது போன்ற கொடுமை வேறு எதுவும் இருக்க முடியாது. எகிப்து நாட்டில் ஆட்டுக்கடா கடவுள்களோட சின்னமாக இருந்தது. செம்மறிகளை பொறுத்தவரை மடகாஸ்கரில் இவை மூதாதையர்களுடைய ஆன்மாவின் அவதாரமாக கருதப்படுவதால் மாமிசமாக அவங்கெல்லாம் இதை பயன்படுத்துறதில்ல. Abraham, Isaac, Jacob, Moses, David ஆகிய அனைவருமே மேய்ப்பர்களாக இருந்ததாக உருவகப்படுத்தப்படுறாங்க. நல்ல மேய்ப்பர் என்று இயேசு கிறிஸ்து அழைக்கப்படுகிறார். நாளை பார்க்கலாம் பாலைவன கப்பலை பற்றி.